அறுபது வயது முதல் மாதம் மூன்றாயிரம் ரூபாய் ஓய்வூதியம். மத்திய அரசு அனைத்து தரப்பு மக்களுக்குமான நலன்களை வழங்கும் வகையிலான பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளின் நலன் கருதி பிஎம் கிசான் யோஜனா என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதேபோல கிசான் கிரெடிட் கார்டுகள் மற்றும் கிசான் மன்தன் யோஜனா போன்ற திட்டங்களும் செயல்பட்டு வருகிறது. கிசான் மன்தன் யோஜனா திட்டத்தின் வாயிலாக விவசாயிகளின் முதிர்வு காலத்தில் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. திட்டத்தில் தகுதி பெறுவதற்கு அறுபது வயது பூர்த்தியான விவசாயிகள் தகுதியானவர்கள் ஆவார்கள். பதினெட்டு முதல் நாற்பது வயது வரையுள்ள விவசாயிகள் இத்திட்டத்தில் சேர்ந்து தங்களின் அறுபது வயது வரை ஓய்வூதியத்திற்கான பிரீமியம் தொகையை செலுத்த வேண்டும். அதன் பிறகு அறுபது வயது முதல் விவசாயிகளுக்கு மாதம் தோறும் ரூபாய் மூன்றாயிரம் ஓய்வூதியமாக வழங்கப்படும். பிரீமியம் தொகையானது திட்டத்தில் சேரும்போது விவசாயிகளின் வயதை பொறுத்து நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பதிவு செய்துள்ள விவசாயி எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டால் அவரின் மனைவி இத்திட்டத்தை தொடரலாம். அறுபது வயதுக்கு மேல் விவசாயி இறக்கும் பட்சத்தில் அவரது மனைவிக்கு பாதி ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.